இந்த ஆண்டு வடகிழக்கு பருவமழை இயல்பை விட அதிகமாக இருக்கும்னு நேற்று சொல்லியிருக்காங்க. நம்ம எல்லா விதத்திலையும் தயாராகிட்டோமா? வானிலை ஆய்வு மையத்தோட நம்ம தொடர்ந்து இதுல தொடர்புல இருக்குமா?
இந்த ஆண்டு வந்து பருவமழை வந்து அதிகமாக இருக்கும் அப்படின்றது தெரிவித்திருக்கிறாங்க. ஆனால் இயற்கை யாராலையுமே வந்து ப்ரெடிக்ட் பண்ண முடியாது. அதை விட கம்மியாக வரலாம், இல்லை அதிகமாகவும் வரலாம். இன்றைக்கு நம்முடைய மாண்புமிகு முதலமைச்சர் அவர்கள் தொடர்ந்து ஆட்சி பொறுப்பேற்ற போதிலிருந்து நம்ம சென்னை மாநகராட்சிக்கு உட்பட்டு மழைநீர் வடிகால் பணிகளை வந்து மிகவும் முக்கியமான பணிகளாக மேற்கொண்டு வருகிறார்கள். மாண்புமிகு முதலமைச்சர் அவர்களே வந்து நேரடியாக ஆய்வினை மேற்கொள்கிறார்கள். அதிகாரிகளிடம் வந்து எந்த மாதிரி நடவடிக்கை எடுத்திருக்கிறார்கள் தொடர்ந்து கேட்டுக்கொள்கிறார்கள். மாண்புமிகு துணை முதலமைச்சர் அவர்களும் தொடர்ந்து இதற்கான ஆய்வுக் கூட்டத்தை மேற்கொண்டு வருகிறார்கள். மாநகராட்சிக்குட்பட்ட பகுதிகளில் தேவையான பகுதிகள் வந்து இந்த மழைநீர் வடிகால் பணிகள் வந்து நிறைவேறப்பட்டிருக்கிறது. கூடுதலாக மாமன்ற உறுப்பினர் அவர்கள் கோரிக்கை ஏற்பாற்போல் சிறு சிறு பணிகள் வந்து நடைபெற்று வருகிறது. அது மட்டும் இல்லாத மாநகராட்சிக்குட்பட்ட பகுதிகளில் வந்து இப்போ 20 சென்டிமீட்டர் மழை பெய்யுது அப்படின்னா நம்மளுக்கு மோட்டார் தேவைப்படும். அந்தந்த லோ லைன் ஏரியாஸ் எல்லாமே கண்டறிந்து 100 HP கொண்ட மோட்டார் வந்து முன்னதாகவே அந்த பகுதிகளில் வந்து நியமிக்கப்படும். அதற்கான ஏற்பாடுகள் வந்து மாநகராட்சி சார்பாக ஏற்பாடு செய்யப்பட்டிருக்கிறது. அது மட்டும் இல்லாத வாலண்டியர்ஸும் இந்த வாட்டி நம்ம அதிகமாக வந்து இன்க்ரீஸ் பண்ணியிருக்கிறோம். நம்மளுக்கு சம்டைம்ஸ் ஃபுட்டு டிஸ்ட்ரிபியூஷன் இருக்க வேண்டிய சூழல் இருந்தாலும் அந்த வாலண்டியர்ஸ் மூலியமா நம்ம டிஸ்ட்ரிபியூட் பண்றோம். இது மட்டும் இல்லாத மாண்புமிகு முதலமைச்சர் அவர் ஆணைக்கின்ற மாண்புமிகு அமைச்சர் பெருமக்களும் உள்ளாட்சி பிரதிநிதிகளும் சட்டமன்ற உறுப்பினர்களும் நேரடியாக பொதுமக்களிடம் கலந்துரையாடி அவர்கள் தேவைகள் என்ன கண்டறிகிறார்கள். அதே போல லோ லைன் ஏரியாஸ்லும் வந்து அவங்க என்ன மாற்றிடம் தேவைப்படும் அப்படின்றதையும் கண்டறிகிறார்கள். அனைவருமே வந்து களத்தில் இருக்கிறோம். வரக்கூடிய பருவமழையை வந்து பொதுமக்களோடு இணைந்து நம்ம இயற்கையை வந்து சமாளிக்கும்.
பழனிசாமி அவர்கள் வந்து திமுகவில் பிரிவு ஏற்பட்ட போது அறிவாலயத்தை காப்பாற்றி கொடுத்தது அதிமுக தான் சொல்லியிருக்காரு.
அன்றைக்கு அறிவாலயத்தை காப்பாற்றியது திராவிட முன்னேற்ற கழகத்தின் உணர்வுள்ள தொண்டர்களும் முத்தமிழறிஞர் நிறைவு வாழும் கலைஞர் அவர்களும் இன்றைய தமிழக முதல்வர் இந்த இயக்கத்தின் உயிர்நாடி எங்கள் உயிரினும் மேலான அன்பு தலைவர் தளபதி அவர்கள்தான் என்பதை நாடறிந்த ஒன்று.